வணக்கம் மாணவர்களை, மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய காணொலியில் தரம் 9 அல்லது 9ற்கு மேற்பட்ட வகுப்புகளிலும் கேட்கப்படுகின்ற கேள்விதான். 10, 11க்கு போகக்குள்ள வந்து கூட்டல் விருத்தி என்ற பெயர் மாற்றம் அடைஞ்சு இந்த எண்கோலம் நாங்கள் 11ஆம் ஆண்டு கேள்வி எல்லையும் இறுதி பரீட்சைகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது 9ஆம் தரத்துக்குரிய கேள்வி. 9ஆம் தரத்தில் எண்கோலம் சார்பாக கேட்கப்படுகின்ற கேள்விகளில் பொது உறுப்பை காண சொல்லி ஒரு கேள்வி கேட்பினம். கட்டாயமாக அது ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வியாக இருக்கும். அதே மாதிரி உறுப்பை 15ஆம் உறுப்பு, 20ஆம் உறுப்பு, 50ஆம் உறுப்பு, 100ஆம் உறுப்பு இப்படி இடையில இருக்கிற ஒரு ஆளை கேட்பினம். அதே மாதிரி ஏதோ ஒரு அந்த தொடரில் இருக்கிற ஏதோ ஒரு உறுப்பை தந்து போட்டு அந்த உறுப்பை வச்சு அந்த உறுப்பு அந்த தொடரில் எத்தனையாவதாக நிற்கும் என்று சொல்லி கேட்பினம். முதலாவது எண்கோலமண்டா என்ன? எண்கோலம் கோலம் என்ற மாதிரி தான் ஒரு ஒழுங்குல இருக்கும். ஒரு ஒழுங்கு கட்டாயம் இருந்தே ஆக வேணும். அந்த ஒழுங்கு தான் எதென்று நாங்கள் இங்கே கதைக்கிறோம்டா பொது வித்தியாசம். ஒரு பொது வித்தியாசத்தை அடிப்படையாக கொண்டு அந்த எண்கோலம் அசைஞ்சு கொண்டு போகும். ஒன்று கூட்டுப்பட்டு கொண்டு போகும், இல்லைன்னா கழிப்பட்டு கொண்டு போகும். அப்போ இந்த தொடரில் பாருங்கோ, சய 15 முதலாவது உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு சய 11, மூன்றாம் உறுப்பு சய 17. இப்படி போகிற இந்த எண்கோலம் பார்க்குறாக்களுக்கு விளங்கும் இது சய 15 பெருசு மாதிரி. ஆனால் உண்மையாகவே நேரங்களை விட நேரங்களில் 15 பெருசு, 11 சின்ன போகும். ஆனால் மறையன்களில் மாறி, அது எல்லாருக்கும் தெரியும். மறையன்களில் போக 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 பெருமானம் குறையும். அப்போ சய 15 தான் சின்ன பெருமானம், அதை விட சய 11 பெருசு, சய 7 பெருசு. இப்படி இந்த எண்கோலம் போக போகுது. இந்த எண்கோலத்தில் பொது உறுப்பை கேட்டிருக்கு. பொது உறுப்புன்றது எண் சார்பான ஒரு கோவை, எண்ணாம் உறுப்பு அல்லது பொது உறுப்புன்னு கேட்குற கேள்வி அதுதான். அப்போ பொது உறுப்பை காண சொல்லி கேட்டிருக்கு, 15ஆம் உறுப்பை காண சொல்லி கேட்டிருக்கு, 81 எத்தனையாம் உறுப்பாகும் என்று கேட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு இந்த பொது உறுப்பை துணிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் மிச்சம் எல்லாம் ஈஸி. அவர்தான் முக்கியமான ஆள். அவரை பிடிச்சிட்டீங்கன்னு சொன்னால், அவரை துணிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அங்கால செய்கிற வேலையில் ஈஸி, இலகுவாக போயிடலாம். அவர் சார்பாகவே மிச்ச வேலையில செய்து கொள்ளலாம். சரி பார்ப்போம். முதலாவது பொது உறுப்பு பார்க்குறதுக்கு நாங்கள் ஒரு சமன்பாட்டை பாவிக்கிறோம். கிரேட் 8ல் 8ஆம் ஆண்டில் வந்து நாங்கள் ஒரு முறையை பயன்படுத்தினாங்கள் என்னென்னா பொது வித்தியாசத்தை கண்டுட்டு பொது வித்தியாசத்தை வச்சுக்கொண்டு பொது உறுப்பை துணிகிற விதம் பார்த்தினாங்க. ஆனால் 9ஆம் ஆண்டில் படிக்கக்குள்ள 9ஆம் ஆண்டில் அதுக்குண்டு ஒரு சமன்பாட்டை அறிமுகப்படுத்தியாச்சு. அதுக்காக சமன்பாட்டை தான் பிரதியீடு செய்யணுமென்று இல்லை. சமன்பாட்டை வச்சு செய்கிறது ஒரு பிள்ளைக்கு தெரியும், ஒரு பிள்ளைக்கு நார்மலாக 8ஆம் ஆண்டில் நாங்கள் பொது உறுப்பை பார்த்த மாதிரி பார்க்க தெரியும்னு சொன்னால் அதை மாதிரி பார்த்து கொண்டு போகலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சமன்பாட்டு முறையை தேர்வு செய்கிறேன். எங்களுக்கு தெரியும் சமன்பாடு, பொது உறுப்பை காண்றதுக்குரிய சமன்பாடு டிஎன் சமன் ஏ சக என் சய ஒரு மடங்கு டி, அதாவது என் சய ஒன்றால் டியை பெருக்கிறது. அதான் என் சய ஒரு மடங்கு டி என்று சொல்கிறேன். அப்போ ஏ என்றது என்னது, என்னன்றது என்னது, டி என்றது என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் இந்த சமன்பாட்டை தீர்க்கவும் மேலும் சமன்பாட்டில் பிரதியீடு செய்யவும் மேலும். பொது உறுப்பை காண சொல்லி கேட்கிறாருன்னா பொது உறுப்பை நாங்கள் மறுபெயர் கொண்டு சொன்னால் எப்படி சொல்லலாம்டா, எண்ணாம் உறுப்புன்னு சொல்கிறதும் பொது உறுப்புன்னு சொல்கிறதும் ஒரே ஆக்களை தான். இப்போ இங்கே எண்ணாம் உறுப்புண்டா எண் கட்டாயம் நிற்க வேணும். அப்போ ஏயும் டியும் பிரதியிடப்பட வேணும். அப்போ ஏ என்றது யார்? இவர்தான் முதலாம் உறுப்பு. அப்போ முதலாம் உறுப்பு தெரிஞ்சிருக்க வேணும். ஏ என்று சொல்கிறவர் முதலாம் உறுப்பு. டி என்று சொல்கிறவர் யார்? பொது வித்தியாசம்.
பொது வித்தியாசமும் ஒரு தொடரோட பொது வித்தியாசமும் முதலாம் உறுப்பும் தெரிஞ்சிட்டா உங்களால் அந்த தொடரோட பொது உறுப்பை காண இயலும். அப்போ இதில் ஏன்றது எங்களுக்கு நேரடியாக தெரியும், முதலாம் உறுப்பு சய 15. பொது வித்தியாசம் காண போகிறோம். பொது வித்தியாசம் காண்றது எப்படி காண்றது? பொது வித்தியாசம் டி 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 என்று நாங்கள் ஷோர்ட் கோட்டில் பாவிக்கிறோம். பொது வித்தியாசம் டி எப்படி காண்றது? முதலாம் உறுப்பு அல்லாத ஜாதியேனும் ஒரு உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்கிறது. அப்போ முதலாம் உறுப்பு ஏன் எடுக்கிறேன்னா அதுக்கு முந்தைய உறுப்பை கழிக்கிற ஒரு ஆள் நிற்காது. முதலாவது அவர் தானே, அதுக்கு முன்னால் ஒரு ஆள் நிற்காது தானே. அப்போ முதலாம் உறுப்பு அல்லாத ஜாதியேனும் ஒரு உறுப்பை எடுக்கிறோம், அதுக்கு முந்தைய உறுப்பை கழிக்க போகிறோம். அப்போ நான் இதில் ரெண்டாம் உறுப்பு எடுக்கிறேன். அப்போ ரெண்டாம் உறுப்பு சய 11. சய 11 இருந்து கழிக்க போகிறேன். அதுக்கு முந்தைய உறுப்பு எது? சய 15. கட்டாயம் மறந்துடாதீங்க, இந்த சயவில் கேட்டு குழப்பப்படுறது அதிகம். அப்போ இங்கே வந்து சய 15ன்றது உறுப்பு அவ்வளவும் சேர்த்து கழிக்கிறதுக்கு போட்ட மைனஸ் தான் இந்த மைனஸ். அப்போ சய 11ன்றது ரெண்டாம் உறுப்பு, ரெண்டாம் உறுப்புல இருந்து அதுக்கு முந்தைய உறுப்பு சய 15, சய 15 கழிக்கிறோம். எங்களுக்கு தெரியும் ஒரு இலக்கத்துக்கு ஒரு குறி தான் இருக்கலாம். அந்த ஒரு குறி இருக்கிறது இதுக்கு 11க்கு சய இருக்குது ஒரு குறி தான். இங்கே ரெண்டு குறி இருக்குது. அப்போ ஒரு குறியாக்க வேணும். என்ன செய்ய போறீங்க? இங்கே சய 11 சயதர சக சாரி சயதர சய சக ரெண்டு ஒரே குறி பெருக்கப்பட்டா சயவும் சயவும் பெருக்கப்பட்டா என்ன வரும்? சக. அதே மாதிரி சகவும் சகவும் பெருக்கப்பட்டாலும் சகதான் வரும். ரெண்டு வேறு வேறு குறி பெருக்கப்படையக்குள்ளதான் என்ன வரும்? சய வரும். அது தெளிவாக இருந்தால் சரி, ரைட். அப்போ இங்கே சய 11ன்றது ரெண்டாம் உறுப்பு, அதில் இருந்து கழிக்கிறீங்கள், கழிக்கிறதுக்குரிய குறியது அதுக்கு முந்தைய உறுப்பு சய 15 அதை கழிக்கிறீங்கள். அப்போ ரெண்டு குறி ஒன்றுக்கு ஒரு இலக்கத்துக்கு வரையலான்றதால சயதர சய சகவாக்கிட்டோம், அந்த குறியை உண்டாக்கிட்டோம். அப்போ சக 15, சய 11 சக 15. திசை கொண்ட எண்கள் என்ற பாடப்பரப்பில் இதெல்லாம் கவனித்து பார்த்து வந்த விஷயங்கள் தான். ரெண்டு எதிரான ஆக்கள் நிற்கக்குள்ள சிம்பிளாக செய்து கொள். இங்கே சய 11 அங்கே சக 15, ரெண்டுமே எதிரெதிரான ஆக்கள், ரெண்டும் தங்களுக்குள்ளே போட்டி போட்டுக்கொள்ளும். ஆர் பெரிய ஆளோ அவர் தான் வெளியால் வந்து நிற்கும். அப்போ இங்கே சக நிற்கிது, அப்போ சகதான் பெரிய ஆள். பேர் 15 பேர் 15 பெருசா 11 பெருசா குறிய விட்டு பாருங்க. பிறகு சய 11 சக 15 பெருசுன்னு கேட்கிறீல, சக குறிய விட்டு இங்கே சக சய குறிய விட்டுட்டு 15 11 பெருசு 15. அப்போ 15 டோமினேஷன் அவர் தான் பெரிய ஆள். அப்போ சக தான் ஆன்சரில் வரப்போகுது. சக 15ல் 11 போனால் அளவு 4. அப்போ சக 4 தான் இதுக்குரிய பொது வித்தியாசமாக இருந்திருக்கும். சரி, அதாவது இந்த தொடர் வந்து கூட்டல் தொடர் தான் கூடிக்கொண்டு போகுது. அப்போ பாருங்க, சய 15ஓட 4 கூட்டி சய 11 சய 11ஓட 4 கூட்டி சய 7 அப்படி தொடராக செய்ய போகுது. அப்போ பொது வித்தியாசத்தை கண்டுட்டோம். பொது வித்தியாசம் டி சக 4ன்றதை கண்டுட்டோம். அப்போ இனி நாங்கள் பொது உறுப்பை காணலாம். முதலாவது கேள்விக்குரிய ஆன்சர் எடுக்க போகிறோம். டிஎன் சமன் என்ன உறுப்புன்றது என் சார்பில் தான் இருக்குமென்றதால நீங்கள் அங்கே கட்டாயம் என்ன வச்சிருக்கத்தான் வேணும். என்னுக்கு பிரதியீடு செய்யலாம். ஏக்கு பதிலாக கொடுக்கலாம் என்னது? சய 15 சக என் சய ஒரு மடங்கு டிக்கு பதிலாக கொடுக்க போகிறோம் 4. டி வந்து 4ன்றதை நாங்கள் துணிஞ்ச நாங்கள். ரைட், இனி சுருக்குவோம். இதில் இருக்கிறதுல முதலாவது பிரக்கெட் இருக்கிற ஏரியாவை தான் முதல் இந்த பெருக்கப்பட போகுது. அப்போ இந்த பெருக்கிற ஏரியாவை முதல் அடைப்பு நீக்கம் செய்வோம். சய 15 இந்த 4 சக 4ஆல் அடைப்பு நீக்கம் செய்ய போகிறோம். என் செய்ய உண்டு. அப்போ சக 4 என் சய 4.
சக 4, இந்த சக நிற்கிது, இந்த 4 நிற்கிது, ரெண்டாலையும் தான் இந்த என் செய்யோண்ட அடைப்பு நீக்கம் செய்ய போகிறோம். அப்போ சக நாலால் என்ன பெருக்குனா சக 4 எண், சக நாலால் சயோண்ட பெருக்குனா சகதர சய சய, நாலால் ஒண்ட பெருக்குனா 4. இதில் இருந்து இது ரெண்டும் இலக்க பெருமானம், இது அச்சரம் சேர்ந்த ஒரு பெருமானம். இப்போ அச்சரத்தை அச்சரம் சார்பான ஒரு ஆளோட தான் சேர்த்து கூட்டலாம் கழிக்கலாம். இந்த இலக்கத்தை இலக்கத்தோட கூட்டலாம் கழிக்கலாம். இங்கே சய 15 இதில் குறி குறி எப்பயும் முன்னால் பின்னால் நிற்கிற ஆளை பார்க்காத, முன்னால் நிற்கிற ஆள் தானம்மா குறி. அப்போ சய 15 சய 4. இப்போ சய 15 சய 4 ரெண்டையும் சேர்த்து ரெண்டும் ஒரே ஆக்கள் சேர்ந்துருவினம். அங்கே ரெண்டும் வேறு வேறு ஆக்களாக இருந்தது, அடிபட்டு பெரிய ஆள் வழியால் வந்தவர். இங்கே ரெண்டும் ஒரே ஆக்கள். அப்போ சய 15 சய 4 சேர்ந்துருவினம். அப்போ 4 எண் மட்டும் தனிச்சு நின்றவர் அவருக்கு சோடி இருக்கையில் 4 எண் சய 19, சய 15 சய 4 எவ்வளவு 19, சய விலையே நிற்க போகுது. ரெண்டும் சேர்ந்துடும், ரெண்டும் ஒரே குறியான ஆக்கள்ன்றதால சேர்ந்துருவினம். ரெண்டாவது கேள்வி பாருங்க, பொது உறுப்பு நாங்கள் கண்டுட்டோம், டிஎன் சமன் 4 என் சய 19. இந்த தொடரோட 15ஆம் உறுப்பை கேட்டிருக்கு. 15ஆம் உறுப்புன்னு சொன்னால் என்னன்றது என்னது? இதில் தொடர் இந்த பொது உறுப்பு காண்ற இடத்துல என்னன்றது என்னன்னு சொன்னால் எத்தனையாம் உறுப்பு என்னன்றது ஏ என்றா முதலாம் உறுப்பு, டி என்றா பொது வித்தியாசம், என்னன்றது என்னது எத்தனையாம் உறுப்பு. அப்போ எத்தனையாம் உறுப்புன்ற இடத்துல 15ஆம் உறுப்பை காண்கன்னு சொன்னால் 15ஆம், அந்த எத்தனையாம் என்ற இடத்துல 15ஆம். அப்போ என்னன்றதுக்கு பதிலாக என்ன கொடுக்க போகிறோம்? 15 கொடுக்க போகிறோம். அப்போ பிரதியீடு செய்வோம். எத்தனையாம் உறுப்பு பிரதியீடு செய்வோம். இங்கே பிரதியீடு செய்ய போகிறோம். பொது உறுப்பு எனக்கு தெரியும், டிஎன் சமன் 4 என் செய்ய 19. இப்போ கேட்குறார் டி 15. அப்போ என் சமன் 15. உண்மையாகவே இந்த கேள்வியில் என் சமன் எவ்வளவு? 15. என் சமன் என் தெரிஞ்சால் எங்களுக்கு இனி எல்லா உறுப்பையும் கண்டுகொள்ளையிலும். 15ஆம் உறுப்பை கேட்டதால் என் சமன் 15. என் 15என்றதால டிஎன் சமன் 4 என் சய 19. இதுதான் பொது உறுப்பு. பொது உறுப்பில் பிரதியீடு செய்ய போகிறேன், எண்ணுக்கு பதிலாக 15. அப்போ டி 15, 15ஆம் உறுப்பு. இது எண்ணாம் உறுப்புக்குரிய சமன்பாடு. 15ஆம் உறுப்பை காண போகிறோம். 4 தர 15 சய 19. 4ல் 15, 4 தர 15, 4 முதல் பொட்மேஸ் படி, பொட்மேஸ் ரூல் படி முதலாவது செய்ய வேணும் ப்ராக்கெட், அடுத்தது ஓர்டர், அடுத்தது இன், சாரி இன்னன்றது தான் ஓர்டர் ரெண்டு பேரும், அடுத்தது டிவிஷன் வகுத்தல், அடுத்தது பெருக்கல் கூட்டல் கழித்தல் பின்னால் செய்கிறீங்க. அப்போ முதலாவது பெருக்கலை தான் செய்யணும். பெருக்கலை செய்து போட்டு தான் கழித்தல். பெருக்கலை செய்யக்குள்ள 60 சய 19, 60ல் 19 போனால் 41, 60ல் 10 போனால் 50, பிறகு இன்னும் ஒரு 9 கழிக்கணும் 41. அப்போ 15ஆம் உறுப்பையும் கண்டுட்டோம். ரெண்டாவது கேள்வி சரி. அடுத்தது கேட்கிறார் 81 எத்தனையாம் உறுப்பாகும் என்று கேட்கிறார். இப்படி கேட்கிறாருன்னு சொன்னால் எத்தனையாம் உறுப்பாகும் என்று கேட்கிறாருண்டா கேள்வியே என்தான், என்னத்தான் கேள்வியாக கேட்கிறார். இப்போ என்தான் காணப்பட வேணும். மூன்றாவது கேள்வி. இப்போ இந்த மாதிரி கேள்வி வரைக்குள்ள எத்தனையாம் உறுப்பாகும் என்று கேட்கிறாருண்டா இந்த மூன்று விதமான கேள்விதான் கேட்பினம். பொது உறுப்பை காண சொல்லி கேட்பினம், இல்லையண்டா ஏதாவது இடையில நிற்கிற ஒரு ஆள் 15ஆம் உறுப்பு 20ஆம் உறுப்பு உறுப்பை காண சொல்லி கேட்பினம், இல்லையண்டா ஒரு உறுப்பை தந்து போட்டு அந்த லைனில் நிற்கிற ஒரு ஆளை தந்து போட்டு அவர் எத்தனையாவதா நிற்பாருன்னு கேட்பினம். அப்போ எத்தனையாவதா நிற்கிறாருன்னு கேட்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு என்ன செய்வீங்கன்னு சொன்னால் பொது உறுப்பை சமப்படுத்துங்க அவர் கேட்குற அந்த இலக்கத்துக்கு, அந்த பெருமானத்துக்கு. இப்போ 4 சய 19 தான் பொது உறுப்பு, அது சமப்படுத்துகிற இதுக்கு 81க்கு. அவர் எத்தனையாம் உறுப்புன்றதை காண்றதுக்கு எந்தானே எத்தனையாம் உறுப்புன்னு சொன்னா இப்போ எத்தனையாம் உறுப்புன்னு காண்றது என்ன கண்டமண்டா வேலை முடிஞ்சு. இப்போ என்ன காண்றதுக்கு என்ன எழுவாயாக மாற்றப்பட வேணும்னு சொன்னால் என் தனியாக நிற்கணும், மற்றதெல்லாம் மற்ற பக்கம் போகணும். இப்போ என்ன தனியாக வச்சிருக்கணுன்றதுக்காக இந்த சய 19 அங்கால கொண்டு போகிறேன், அது சக 19. 4 சமன் 81 சக 19. என் சமன் சாரி 4 என் சமன் வரப்போகுது 81 19 90 100 வரப்போகுது. 81 9 90 10 100. ஆக 4 தான் 100. அவர் கேட்டது எத்தனையாம் உறுப்புண்டா என்னத்தான் காண வேண்டும்னு சொன்னால் என் சமன் 100இன் கீழ் இங்கே பெருக்கப்பட்டது அங்கால போய் என்ன செய்ய போகுது? வகுப்பட போகுது. அப்போ 4 இங்கே பெருக்கி கொண்டுன்றது என்ன அங்கால போய் பிரிக்கும். இப்போ 100 4 பிரித்தா என்ன வரும்? 25. அப்போ 25ஆம் உறுப்பாகத்தான் யார் இருந்திருக்கும்? இந்த 81 இருந்திருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு தொடரோட பொது உறுப்பை கண்டுட்டீங்கன்னு சொன்னால் அவரை வச்சே அவ்வளோ பேரையும் வேலை செய்யலாம், அவ்வளோ பேரையும் காணலாம். இது தவிர்த்து மிச்சில கேள்வி கேட்கிறவே என் செய்ய ஓராம் உறுப்பு, என் சக மூன்றாம் உறுப்பு, இப்படி வித்தியாசமான பாணியில் கேட்கிறவே அதுக்கும் இதே இது வேலை தான். எண்ணுக்கு பிரதியீடு செய்தீங்கன்னா 15ஆம் உறுப்பை காண சொல்லக்குள்ள எண்ணுக்கு பதிலாக 15 போட்ட மாதிரி என் சக ஓராம் உறுப்பை காண சொல்கிறாருன்னு சொன்னால் எண்ணுக்கு பதிலாக என் சக ஒன்று இருக்கிற இடத்துல என் சக ஒன்று பிரதியீடு செய்தீங்கன்னா சரி. சமன்பாட்டை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. டிஎன் சமன் ஏ சக என் செய்ய ஒரு மடங்கு டி. அப்போ இந்த சமன்பாடு தெரிஞ்சிருந்தால் அதில் இருக்கிற ஆக்கள் என்ன ஆர் ஏ என்றது முதலாம் உறுப்பு, டி என்றது பொது வித்தியாசம். இவையில பிரதியீடு செய்கிறதுக்கு தான் செய்து போட்டு எங்களுக்குரிய தேவையான ஆக்கள் எடுத்துக்கொண்டோம். இந்த மூன்று பேட்டர்ன் தான் அதிகப்படியாக கேட்கப்படுற கேள்வி. பொது உறுப்பு தெரிஞ்சுட்டா அங்கால உறுப்பை காண சொல்லி கேட்பினோம். அது தாண்டி எத்தனையாம் உறுப்புண்டு ஒரு உறுப்பை தந்து போட்டு அது எத்தனையாம் உறுப்புன்னு சொல்லி கேட்பினோம். இந்த கேள்வி உபயோகமாக இருக்கும். தொடர்ந்துமே உங்களுடைய ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் அதை பதிவுகளின் கீழ் பதிவு செய்யலாம். மேலதிகமான ஏதாவது வினாக்கள் தரும் பட்சத்தில் அதை நான் தொடர்ந்துமே உங்களுக்காக செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி.